நம்ம எல்லோரும் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். ஆனா சொர்க்கத்துக்கு போற வழியில நரகத்தின் மேல கட்டி இருக்கிற சிராத் பாலத்தை தாண்டி தான் போகணும். இந்த பாலம் ரொம்ப குறுகலானது, கூர்மையானது. இந்த பாலத்தை தாண்டும் போது சில பெண்கள் கீழே விழுந்துருவாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் யாருன்னு இப்ப பார்ப்போம். முதல் வகை, நன்றி இல்லாத மனைவி. கணவர் எவ்வளவு அன்பாக பார்த்துக்கிட்டாலும் எவ்வளவு செலவு செய்தாலும் அதை பெருசா நினைக்காம எப்பவும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க. இவங்க நரகத்துல விழுந்துடுவாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சிருக்காங்க. இரண்டாவது வகை, ஹிஜாப் அணியாம ஆண்கள் முன்னாடி தன்னோட அழகை பகிரங்கமா காட்டுகிறவங்க. இவங்களும் நரகத்துல விழுந்துருவாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது வகை, புறம் பேசுறவங்க. பிறரை பத்தி பொய் பேசுறதும் அவங்களை பத்தி தவறான செய்திகளை பரப்புறதும் ரொம்ப பெரிய பாவம். இப்படி புறம் பேசுறவங்களும் நரகத்துல விழுந்துருவாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நண்பர்களே, இந்த மூணு வகையான பெண்களா நீங்க ஆகிடாதீங்க. எப்பவும் அல்லாஹ்வை பயந்து நடந்துக்கோங்க. நல்ல விஷயங்களை பண்ணுங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அப்படி பண்ணினா நீங்க நிச்சயமா சொர்க்கத்துக்கு போவீங்க.